ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to Third Eye Reports. Arun Vijay நடிக்கும் சினம் படத்தோடைய புத்தம் புதிய போஸ்டர் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த படத்தை GNR Kumaravel இயக்கியிருக்காரு. மூவி ஸ்லைட்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பில் R. Vijayakumar இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. 2021ஆம் வருடம் ஆரம்பத்திலேயே உலகளவில் இந்த படத்தை வெளியிட ஏற்கனவே திட்டமிட்ட நிலையில இதற்கான வேலைகள் வந்து மும்முரமா படக்குழுவினர் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து அருண் விஜய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சினம் படத்தோடைய கரு வந்து உலக அளவில் மிகப்பெரிய வரவேற்பு ரசிகர்கள் கிட்ட இருந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படம் வந்து ஆக்ஷனும் சென்டிமெண்ட்டும் சரிசமமாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து 2021ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் வெளியிடுவதாக திட்டமிட்டிருக்கிறதபடியாகவும் என்று சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அருண் விஜய் ஏற்கனவே இயக்குனர் நவீன் இயக்கத்துல அக்னி சிறகுகள் படத்துல படப்பிடிப்பை முடிச்சிட்டு மேலும் இயக்குனர் அறிவழகன் இயக்கத்துல உருவாக்கிட்டு வர AV31 படமும் முடிவடைகிற தருணத்துல இருக்கு. அதற்கு பிறகு உடனடியாக இயக்குனர் ஹரி இயக்கத்திலும் நடிப்பதாகவும் இவர் ஒப்பந்தம் ஆயிருக்கிறாரு. அருண் விஜய் இந்த படத்துல பாரி வெங்கட் என்னும் காவல்துறை அதிகாரியை நடிக்கிறாரு. பாலக் தல்வானி அவரோட மனைவியாகவும் தேஷ்னி அவரோட மகளாகவும் நடிக்கிறாங்க. சபீர் இந்த படத்தை இசையமைக்கிறாரு. சில்வா சண்டை காட்சிகள் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த படம் வந்து வெற்றி பெற எங்க தேர்ட் ஐ ரிப்போர்ட் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கான நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வந்தடையும்.